K Anand sir first, கதை நெக்ஸ்ட்டு. இது எல்லா சமயமும் சரியாக அமைஞ்சிருமான்னு தெரியாது. ஆனால் சரியாக அமையணுங்கிற ஆர்வம் எங்களுக்கு இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. நேரில் பார்க்க தான் எதார்த்தம்னு சொல்கிறீங்க. ஸோ அதுதான் நாங்கள் பிரதிபலிக்க போகுது. ஒட்டடை பிடிச்ச நாட்கள்னு சொல்லிருக்கலாம் வாழ்க்கையில். நம்ம எந்த எதுவுமே செய்ய மந்தமாக கொஞ்ச நாள் சுற்றுவோம் தெரியுமா? அந்த என்ன நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, பா நிறையா கிட்ட எப்படி இருக்கீங்க, அப்படி இல்லை இப்படி இல்லை, ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குறாங்க. இல்லை, நான் அவர் மேலே தான் அட்ராக்ஷன் இருக்கும், அட்ராக்ஷன் இருந்தது, நானும் அட்ராக்ட் ஆனேன்.
உங்களுக்கு இந்த படத்தோட கதை ஏன்னா அரசியல் சார்ந்த விஷயங்களும் இதில் இருக்குன்னு கேள்வி.
இல்லாத படம் எங்கே இருக்குது சொல்லுங்கள்?
இல்லை சார், நீங்கள் இதில் வந்து கொஞ்சம் கேவி ஆனந்த் சார் ஏற்கனவே அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. இப்போ இதில் நீங்கள் இன்க்ளூட் ஆகும்போது இன்னும் கொஞ்சம் மக்கள் எதிர்பார்ப்பு இருக்குது. அப்படி இவர் மூலமாக என்ன கொண்டு வர போகிறாங்க, அந்த யதார்த்தமான ஆக்டிங்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
இங்கே நடக்கிற அரசியலும் எல்லாமே யதார்த்தம் தானே, அதுதானே நேரில் பார்க்க தான் யதார்த்தம்னு சொல்கிறீங்க. ஸோ அதுதானே அங்கே பிரதிபலிக்க போகுது. அதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. அது யார்கிட்ட கேட்டாலும் உங்கள்கிட்ட ஒரு கருத்து இருக்கும்ல. இன்றைக்கி அரசியல் சூழ்நிலை என்ன நினைக்கிறீங்க, எதை கேட்டாலும் உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு கருத்து இருக்கும். அந்த கருத்து தான் பேச போகிறோம். அது ப்ரெசன்டேஷன் தான். அது அவங்களோட வார்த்தைகளை இந்த மூலமாக பேசுகிற ப்ரெசன்டேஷன். அது
ஓகே சார், இதில் இதில் நீல ஹேர் ஸ்டைல் முடி வச்சுருக்கீங்க சார், ஆ விக்கு வச்சுருக்கீங்க.
விக்கு வச்சுருக்கேன்.
அது உங்களோட ஆசை தானே? ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி பார்க்கலையே, இதில் வைக்கலாம் அப்படின்னு உங்களோட ஆசையா, இல்லை டேரக்டர் கதைக்கு தேவையான ஒரு விஷயமா?
டே டேரக்டர் சார் சொன்னால் அது ஒரு ஒரு லாங் கேப் இருக்குது. அவன் வந்து ரொம்ப டிப்ரெஸ்டாக சோம்பேறித்தனமாக இருக்கிற காலகட்டம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதோட வெளிப்பாடாக அது காட்டுறாங்க. ஒட்டடை பிடிச்ச நாட்கள்னு சொல்லிருக்கலாம் வாழ்க்கையில். நம்ம எந்த எதுவுமே செய்ய மந்தமாக கொஞ்ச நாள் சுற்றுவோம் தெரியுமா? அந்த ஒரு ஸ்டேஜில் இருக்குது, என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்குல்ல, அந்த மாதிரி நாட்களும் கொஞ்சம் இருக்குது. அதுக்காக திடீர்னு அதுக்காக முடி வளர்த்துட்டு வர்றதுக்கு டைம் இல்லை எங்களுக்கு. எனக்கு வேறு வேலை இருக்குது, எனக்கு வேறு வேலை இருக்குது, டைமு இதெல்லாம் இருக்குது எங்களுக்கு. அது ஸோ அதெல்லாம் தேவைப்பட்ட பண்ணு.
இவ்வளோ பிஸியாக நடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, எல்லா கட கதைகளையும் பார்த்து சூஸ் பண்ணுறதுக்கான பேசிக்கான விஷயம் என்ன சார்? எனக்கு இந்த மாதிரி கதை வேணுங்கிற.
என்ன பயம்தான், இதை தான் ஆள் திற மறந்துடுவாங்களோன்னு பயம். ஸோ படங்கள் அதுதான் நம்மளை காப்பாற்ற வைக்கிது. ஆடியன்ஸோட ரசனை தான் காப்பாற்ற வைக்கிது. ஆடியன்ஸ் பிடிக்கிற மாதிரி படம் கொடுக்கணும். ஸோ அதில் ஏற்படுற பயம்தான், வேறு எதுவும் இல்லை. ஏன்னா அவங்க ஏன் வரணும், பிடிச்சிருந்த படம் பிடிக்கணும் அவங்களுக்கு. இது எல்லா சமயமும் சரியாக அமைஞ்சிருமான்னு தெரியாது. ஆனால் சரியாக அமையணுங்கிற ஆர்வம் எங்களுக்கு இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது.
Okay sir.
எனக்கு மட்டும் இல்லை, எல்லா நடிகர்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் இயக்குநருக்கும் அது இருக்குது.
T R sir அப்படின்னு சொன்னோன்னே அவர் எங்கே இருந்தாலும் அவர் மேலே தான் ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். அந்த இதில் நீங்களும் இருந்திருக்கீங்க. அவரோட அனுபவங்கள், அதாவது அவரோட
இல்லை, நான் அவர் மேலே தான் அட்ராக்ஷன் இருக்கும், அட்ராக்ஷன் இருந்தது, நானும் அட்ராக்ட் ஆனேன்.
என்ன விஷயம் அவர்கிட்ட கற்றுக்கிட்டீங்க புதுசாக?
இல்லை, கற்றுக்கிறதுங்கிறத விட பிரமிப்பை ரசிக்கிறதுன்னு இருக்கு இல்லையா, ரசிச்சுட்டு வந்தேன் நான். அவர் கூட ஆக்ட் பண்ணும்போது நான் ரசிகனாக தான் இருந்தேன்.
அவர் பேசுகிற தமிழ் இருக்கு இல்லையா, அதை ரசிச்சிருக்கேன் நான். நீங்கள் ஒரு விஷயத்தை ரசித்தாலே போதுங்க, அதுதான் லேர்னிங். முதல்ல ரசிக்கணும், அப்புறம் அதுதான் லேர்னிங்காக மாறும்னு நான் நினைக்கிறேன்.
இந்த படம் எந்த அளவுக்கு மக்களை திருப்திப்படுத்தும்?
அது மக்கள் பார்த்து தான் சொல்லணும். ஏன்னா நாங்கள் படம் பண்ணோம், எங்களுக்கு திருப்தியாக இருக்குது. இது நாங்கள் முன்னாடி தம்பட்டு சுய தம்பட்டு அடிக்கூடாது. நாங்கள் ஒரு படத்தை எடுத்துட்டோம், மக்கள்கிட்ட ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு சொல்கிறதுக்கு தான் இனிமேல் நாங்கள் வெயிட்டிங். இப்போ நானே இப்போ சொல்லக்கூடாதுல, இதெல்லாம் இருக்குது இதெல்லாம் இருக்குன்னு ஆமான்னு. நீங்கள் எனக்கு மேலே நீங்கள் ஆஸ் அன் ஆடியன்ஸாக அவங்க பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தான் நான் வெயிட்டிங். நாங்கள் எல்லாருமே வெயிட்டிங்.
ஹிப்ஹாப் தமிழா அவங்கள பற்றி சொல்லுங்கள் சார். எந்த அளவுக்கு மியூசிக் வந்து
ஹிப்ஹாப் தமிழா வந்து மியூசிக் டைரக்டர் படத்துக்கு அவர் போட்டிருக்காரு, ரொம்ப நல்லா இருக்குது.
அவர் எந்த
எனக்கு ஆக்சிஜன் பாடல், ஹாப்பி ஹாப்பி நியூ இயர்லாம் படத்தில் ஆரம்பிக்கும் போது ஒரு எனர்ஜி வந்துடுது, செம்ம எனர்ஜியாக இருக்குது. மாத்திராயிலாம் ஒரு சாங் இருக்குது. பேக்ரவுண்ட் ஸ்கோரும் நிறைய இடத்துல செம்மையாக வேலை செஞ்சுருக்காரு, நல்லா இருக்குது.
ஓகே சார், இண்டஸ்ட்ரியில் வந்து இப்போ நிறைய பேர் வந்துருக்காங்க. அப்போலேருந்து இப்போ வராங்க. இப்போ ஒரு பெரிய ஒரு இடத்துல நீங்கள் இருக்கீங்க. உங்களை ஃபாலோ பண்ணி இப்போ இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போதே Vijay Sethupathi வந்திருக்காங்க, அவங்க கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, அவங்க பெயின் தாண்டி இப்போ ஜெயிச்சிருக்காங்க, நான் அவங்கள வச்சு தான் வரேன், இல்லை நீ அவர் ஜெயிச்சிருவாரு, நீ எப்படி ஜெயிக்க போகிற அப்படின்னு நினச்சி உங்களை நம்பி வரவங்களுக்கு நீங்கள் என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
உங்களோட ஆசையும் கனவும் நிறைவேறட்டும். நிறைவேறணும்னா முதல்ல நீங்கள் உங்களை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களை அப்சர்வ் பண்ணுங்கள், உங்கள்கிட்ட நிறைய கேள்வி கேளுங்க, சந்தேகங்களை எழுப்பிக்கோங்க. நீங்கள் தான் உங்களை வழி நடத்தி கூட்டி போக முடியும், நீங்கள் தான் உங்களை காப்பாற்ற முடியும், நீங்கள் தான் உங்களோட விஸ்வரூபம். அதை நீங்கள் எடுங்கன்னு நான் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறேன்.
இது மீடியாவை விமர்சிச்சிருக்கீங்களா சார் இந்த படத்தில்?
யாரையும் யாரும் விமர்சிக்க முடியாது பிரதர். எல்லா இடத்துலையும் எல்லா பக்கமும் இருக்குது இல்லையா? எந்த டிபார்ட்மெண்ட்டு எதை எடுத்தாலுமே ஒரு வீட்டில் ரெண்டு பசங்க இருந்தாலே அண்ணன் வேறு மாதிரி தான், தம்பி வேறு மாதிரி தான். ஒரு டிஸ்கிரைப் பண்ணல, அது கேரக்டராக மாறுது இல்லையா? ஒரு கேரக்டராக மாறுது இல்லையா?
ஓகே,
நீங்கள் மொத்தமாகவே யாரை எடுத்துட்டாலும் சரி, இல்லை எந்த மனுஷனை எடுத்துட்டாலும் சரி, எந்த தொழிலை எடுத்தாலும் சரி, அதில் ரெண்டு நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது. மனுஷங்களுக்கு மட்டும் கேரக்டர்ஸ் இல்லை, ஒரு தொழிலுக்கும் ஒரு கேரக்டர்ஸ் இருக்குது. அது ஒரு ஒருத்துக்கும் ஒரு கேரக்டர் இருக்குது. அதில் அதில் குட்டு பேடு எல்லாமே இருக்கும். அதை டிஸ்கிரைப் பண்ணிருக்கோம், அவ்வளோதான்.
விக்ராந்த் அவங்கள பற்றி சொல்லிருங்க சார்.
விக்ராந்த் முதல்ல விக்ராந்த் முதல்ல ஒரு thanks, அவர் நம்ம படத்தில் வந்து நடிச்சதுக்கு. ஏன்னா ஹீஸ் அவர் ஒரு ஹீரோ. இந்த படத்தில் எங்களுக்கு இன்னொரு ஹீரோ மெட்டீரியல் தேவை, ஏன்னா முக்கியமான விஷயங்களை பேசுகிறதுக்கு. அவரை கேட்ட உடனே அவர் ஒத்துக்கிட்டார், வந்து பண்ணார். அவர்
உங்களை பார்த்துட்டு அதை கேட்காம இருக்க முடியாது. மீசையோட ரகசியத்தை மட்டும் சொல்லிடுங்க சார். நிறையா பேர் நிறைய கேள்வி கேட்டு போயிருக்காங்க.
என்ன ரகசியம்னா, கருப்பு கருப்பன்னு ஒரு படம் பண்ணுறேன், ஏம் ரத்தன் சார் ப்ரொடக்ஷனில், ரைடிங் உண்டா பன்னீர்செல்வம் சார் டைரக்ஷனில் இருக்குது.
இவ்வளோ பெருசாக மீசை வச்சுருக்கீங்க சார், ஒரு படத்துக்காக வச்சுருக்கீங்க. ஆ
பாபி சிம்மா வந்து வில்லனாக நடிக்கிறார், பசுபதி சார் இருக்கார், தானியா அப்படிங்கிறவங்க ஹீரோயினாக நடிக்கிறாங்க, இமான் சார் மியூசிக். படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு.
ஓகே சார், நீங்கள் வந்தோன்னா மாசாக கைத்தட்டி ரசிக்கிறாங்க, உங்களை மாசாவும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ரசிகனுக்கு நீங்கள் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
நன்றி சொல்கிறேன். நீங்கள் என்னை அப்படியே ரசிக்கிறீங்க. நான் என்னை நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, பா நிறையா கிட்ட எப்படி இருக்கீங்க, அப்படி இல்லை இப்படி இல்லை, ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குறாங்க. என் ரசிகர்கள்ட்டையும் அந்த கேள்வி இருக்குது, படம் பார்க்குற ரசிகர்கள்ட்டையும். ஆனால் அதே வந்து காதுக்கிட்ட வந்து அழகாக கட்டி பிடிச்சி சொல்லிட்டு போகிறாங்க, அண்ணா கொஞ்சம் வெயிட்டை குறைச்சிருந்தேன் ப்ளீஸ்னு சொல்கிறாங்க. நான் இப்போ இந்த ப்ராசஸில் இருக்கேன், சீக்கிரம் குறைச்சிட நினைக்கிறேன். அவங்களோட ஆசையை என் என் மேலே இருக்கிற அவங்களோட அன்பை வந்து ரொம்ப அழகாக வெளிப்படுத்துகிறாங்க. அது ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னை வந்து வெறுக்காமல் என் மேலே ரொம்ப நேசமோடு சொல்கிறாங்க. இந்த அன்புக்கு என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸோ நன்றி.
மற்ற ஆர்டிஸ்டோட கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்குன்னு ஒரு தனியாக ஒரு கூட்டம் வந்துருச்சு. அப்போ தமிழ் ரசிகர்களை பற்றி உங்களுக்கு தெரியும், இவர் இன்னும் கொஞ்சம் டான்ஸ் இன்னும் எக்ஸ்ட்ரா ட்ரை பண்ணலாமோ அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது கேள்வி. அதுக்கான விஷயம் நீங்கள் சொல்லியிருந்தது அதுக்கு.
தெரில, எனக்கு முப்பத்தெட்டு வயசாச்சு, இனிமேல் எங்கே போய் கிளாஸ் எடுத்து கற்றுக்கிறதுன்னு தெரில. ஆனால் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன்.